பரலோக manna என்ற இந்த தின தியானத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய தியானம் உங்களுக்கு ஆவிக்குரிய ரீதியில் ஆசிர்வாதமாக இருப்பதாக. திஷ்பியனாகிய எலியா ராஜாவாகிய ஆகாபும் யேசபேலும் அவனை பிடித்துக் கொள்ளாதபடிக்கு தேவனால் அடிக்கடி ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு டெலிபோர்ட், அதாவது இடப்பெயர்ச்சி செய்யப்பட்டார். இறுதியில் குதிரைகளின் ரதத்தில் பரலோகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அதன் மூலம் சரீர ரீதியான மரணத்தை வென்றார் என்பதை நாம் அறிவோம். புதிய ஏற்பாட்டில் சுவிசேஷகனாகிய பிலிப்பு எத்தியோப்பிய மந்திரியும் தலைவனுமாயிருந்த ஒருவனுக்கு ஊழியம் செய்வதையும் பின்பு கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை ஆசோத்தில் கொண்டு போய் விட்டதையும் காண்கிறோம். அப்போஸ்தலர் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பது நாற்பது வசனங்கள். ரகசிய வருகைக்கு பிறகு இப்படிப்பட்ட இடப்பெயர்ச்சியின் அதிசயம் நடக்கும் என்று வெளிப்படுத்தல் பன்னிரெண்டில் நாம் காண்கிறோம். வசனம் பதினாலு, கைவிடப்பட்ட சபை அந்த பாம்பின் முகத்திற்கு விலகி வனாந்திரத்தில் உள்ள தன் இடத்திற்கு பறந்து போகும்படி பெருங்கழுகின் இரண்டு சிறகுகள் அவளுக்கு கொடுக்கப்பட்டது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பெரிய கழுகு தேவனை குறிக்கிறது. மேலும் அவர் கைவிடப்பட்ட சபையை டெலிபோர்ட், அதாவது இடப்பெயர்ச்சி செய்து அதை ஒரு காலமும் காலங்களும் அரை காலமுமாக மூன்றரை ஆண்டுகள் போஷிப்பார். இன்றைய manna உங்களுக்கு ஆசிர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். தேவ சித்தமாயின் மறுபடியும் நாளை சந்திக்கலாம்.